சென்னையில் பிறப்புறுப்பில் தெருநாய் கடித்ததால் மூன்று வயது சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை நெற்குன்றத்தில் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த மூன்று வயது சிறுவனை தெருநாய் கொடூரமாக கடித்துள்ளது. குழந்தையின் தொடை, பிறப்புறுப்பு பகுதியில் நாய் துரத்தி துரத்தி கடித்ததால் படுகாயத்துடன் சிறுவன் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தெரு நாய்கள் தொல்லை அதிகமாக இருப்பதால் மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிறுவனின் தந்தை கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
என் குழந்த ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருந்தா குழந்த அப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் போனான் ரோட்டுக்கு. அங்கே உள்ள தெருநாய் வந்து கடித்து முட்டி கால் இந்த ஒரு நாலஞ்சு இடத்துல கடித்து, மெயினான இது உறுப்பு இது விரையில் வந்து கடித்து அந்த விரை ஒன்று வெளியில் வந்துருச்சு. ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கான் அவன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்தா. ரொம்ப அழுதுகிட்டு தாங்க முடியலை. அதை கொண்டு கேஎம்சி போனோம். அங்கே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு இங்கே பேபி ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் சாலையில் சென்ற பெண்களிடம் திருடர்கள் வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புவனேஸ்வரி, முத்துலட்சுமி ஆகிய இரண்டு பெண்களிடம் வெவ்வேறு இடங்களில் செயினை பறித்துள்ளனர். ஆனால் இரண்டுமே கவரிங் என்பதால் திருடர்கள் ஏமாந்த நிலையில் போலீசார் தனிப்படைகள் அமைத்து தேடி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.